வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த 2 சைட்டு, இரண்டுமே ஜோடி சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து திருச்சி கரூர் போகிற பைபாஸில், அதாவது பொங்கலூர் பைபாஸில் 3 கிலோமீட்டர் வரணும். 3 கிலோமீட்டர் வந்தால் ஜெம் ஸ்கூல், நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. GeM school, bus stop, petrol bunk, tollgate, Shanthi Mahal இதெல்லாம் இருக்கக்கூடிய ஏரியாவில் 2 சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், அபூர்வா ஹோட்டல் பின்புறமாக அபூர்வா திருமண மண்டபம் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஏரியாவில் லேண்ட் இருக்குதுங்க. பாருங்கள், இந்த லேண்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. நல்லா டே பை டே அப்ரிசியேட் ஆகக்கூடிய இடங்க. இடத்த நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு நீட்டாக வச்சுருக்கிறாங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. 2 சைட்டு, 2 சைட்டுக்குமே கிழக்கு பார்த்த ரோடு இருக்குதுங்க, மேற்கு பார்த்த ரோடு இருக்குதுங்க, 2 பக்கம் ரோடு இருக்குதுங்க. சைட்டோட அளவு 30க்கு 60, 4.25 சென்ட்டுங்க. இன்னொரு சைட்டு அதே அளவுங்க. மொத்தம் 8.5 சென்ட்டுங்க. 2 சைட்டு, ரெண்டுக்குமே கல்லுக்கால் போட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள், பின்புறமாக ஜெம் ஸ்கூல் தெரியுது பாருங்கள், அதுதாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் கொடுக்குற பூஸ்ட், ஹார்லிக்ஸ் எல்லாமே. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 3,70,000. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.